The horse and the tiger, the ape and the goat, decided one morning to hire a boat, to leave their own country and find a new one, very much in the manner Columbus had done. The boat went a-sailing away and away. It sailed and they sailed for a night and a day, when all of a sudden there blew a great gale. The horse was a-tremble, the tiger grew pale. The ape and the goat nearly fainted together, but the boat went a-sailing in spite of bad weather. A-sailing, a-sailing, a-sailing it goes to a wonderful country which nobody knows. The horse and the tiger, the ape and the goat, has found a new one as Columbus had done. And
Fourth standard English first டேர்மில் இருக்கக்கூடிய போயம் எ வாயேஜ், அதுதான் பார்க்க போகிறோம். VOYAGE, voyage. Voyage அப்படின்னா பயணம் அப்படின்னு அர்த்தம். The horse and the tiger, the ape and the goat decided one morning to hire a boat, to leave their own country and find a new one, very much in the manner Columbus had done. The horse and the tiger. Horse குதிரை, tiger புலி. The ape and the goat. Ape வாலில்லா குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. Goat ஆடு, வெள்ளாடு. இவங்க நாலு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார்? Horse, tiger, ape, goat. Decided one morning to hire a boat. இவங்க நாலு பேரும் ஒரு நாள் காலையில் ஒரு டிசைட் பண்ணுறாங்க, ஒரு முடிவெடுக்கிறாங்க. டிசைடட் முடிவெடுத்தார்கள். என்ன முடிவெடுத்தாங்கன்னா to hire a boat. HIRE hire. Hire means வாடகை, வாடகைக்கு எடுக்கிறது. எதை வாடகைக்கு எடுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க? போட், ஒரு போட்டை. To leave their own country and find a new one. To leave their own country, அவங்க சொந்த நாட்டை விட்டு போகிறாங்க. ஓன் கண்ட்ரினா சொந்த நாடு, அவங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நாட்டை விட்டுட்டு and find a new one, புது இடம் தேடி புறப்படுறாங்க. Very much in the manner Columbus had done. Columbus எப்படி ஒரு நியூ லேண்ட் கண்டுபிடிச்சாரோ, அவர் வாயேஜ் போனார், கடல் பயணம் மேற்கொண்டார். பல நாட்கள் கடுமையான முயற்சிக்கு அப்புறமா ஒரு புது லேண்டை கண்டுபிடிச்சார். கொலம்பஸ் மாதிரியே இவங்களும் ஒரு புது இடம் தேடி புறப்படுறாங்க. The boat went a sailing away and away. It sailed and they sailed for a night and a day. When all of a sudden there blew a great gale. The horse was a tremble, the tiger grew pale.
When all of a sudden, திடீர்னு, there blew a great gale. கேல்ங்கிறது பயங்கரமான காற்று, புயல் காற்று, சூறைக்காற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடுமையான காற்று வீசுது. The horse was a tremble. Tremble, அந்த காற்றை பார்த்த உடனே அந்த குதிரைக்கு ரொம்ப பயத்தில், ட்ரெம்பிள் மீன்ஸ் நடுக்கம், அதோட உடம்பு நடுங்குது. ஹார்ஸ் என்ன பண்ணுது? பயத்தில் நடுங்குது. The tiger grew pale. புலி என்னாச்சுன்னா அப்படியே பேல் ஆயிடுச்சு, வெளிரிடுச்சு, பயத்தில் வெளிரி போயிடுச்சு. The ape and the goat nearly fainted together, but the boat went a sailing in spite of bad weather. A sailing, a sailing, a sailing it goes to a wonderful country which nobody knows. The ape and the goat, ape அந்த குரங்கும், கோட் அந்த வெள்ளாடும் ஆடும், நியர்லி ஃபெயிண்டட் டுகெதர், ரெண்டு பேரும் என்னானாங்க? ஃபெயிண்ட் ஆயிட்டாங்க, மயக்கம் ஆயிட்டாங்க, சுயநினைவு இழந்துட்டாங்க. ஏன்னா பயத்தில் மயங்கிட்டாங்க. பட் ஆனால் the boat went a sailing in spite of bad weather. இவ்வளோ நடந்தால் கூட அந்த போட் பாட்டுக்கு என்ன ஆயிட்டு இருக்கு? போயிட்டே இருக்கு. அது பாட்டுக்கு a sailing, a sailing, a sailing, a sailing it goes. அதாவது போகுது போகுது போகுது, போயிட்டே இருக்கு. To a wonderful country which nobody knows. அப்படியே சேல் பண்ணி போய் போய் எங்கே போய் சேருது? டு எ வண்டர்ஃபுல் கண்ட்ரி. வண்டர்ஃபுல்னா அழகான, அற்புதமான அர்த்தம். Which nobody knows, அந்த இடம் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துக்கு அந்த போட் போய் சேருது. The horse and the tiger, the ape and the goat has found a new one as Columbus had done. The horse and the tiger, குதிரை அப்புறம் புலி, the ape and the goat, ape, goat, has found a new one, ஒரு புது லேண்டை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. As Columbus had done, Columbus எப்படி கண்டுபிடிச்சாரோ, புதுசாக ஒரு நியூ லேண்ட் கண்டுபிடிச்சாரோ, அதே மாதிரி இவங்க நாலு பேரும் நியூ லேண்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க.